அவனை சொல்லு. அவன் என்ன ஜாதி, என்ன குலம்? ம்.
அவன் குதிரைக்காரன்.
ம். ம்.
குதிரைக்காரன்.
ம்.
ராவத்தன் பட்டாணி.
ம். அவத்தான் ராவத்தனாவே.
இப்போ ராவத்தன் பட்டாணி.
ம்.
மந்திரத்தை கத்தவன்.
ம்.
கணக்குக்கு வந்தவன்.
ம்.
கம்பளம் கணக்கு.
ம்.
விளக்கத்து உடியாந்து.
ம்.
தொட்டியம் கணக்கு.
ம்.
தொட்டியத்து கணக்கு.
ம்.
தொட்டிய நாக்கிய நீதி.
ம்.
விளக்கத்துக்கு வந்தவன்.
ம்.
உரிமைக்கு உடியாந்து.
ம்.
தொட்டிச்சு வடுவச்சு கைப்பிடிச்சு.
ம்.
நிலையில விளாண்டவன்.
ம்.
கணக்குல கட்டுப்பட்டு.
ம்.
உரிமைக்கு உடியாந்தேன்.
ம்.
நம்மளோடவன் பெரியாளா கணக்குக்கு போறானா பாப்போம்னு சொல்லி இருபத்துக்குள்ளேயும் போட்டி கணக்கு.
ம். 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 ம்.
உருவாகுச்சு கணக்கு.
ம்.
உரிமைக்கு முதல்ல சக்கிலியன் கணக்கு.
ம். ம்.
அழிஞ்சம் பாதை.
ம்.
என்னோட வேறு வெற்றி வேறு கணக்கு.
ம். ம்.
விளக்கத்தை கைப்பிடிச்சு.
ம்.
முருகனோட கணக்கு.
ம்.
அவதாரத்தை எடுத்து.
ம்.
என்னோட வேறு மொழிகளும் கேரளா கணக்கு.
ம். ம்.
விளக்கத்திலிருந்து கொண்டு வ மலையாளம்.
ம். ம்.
பச்சை மூலிகை கணக்கை வச்சு வாழ்ந்தேன் கணக்கு.
ம். ம். ம்.
நிலையில கட்டுப்பட்டு கருங்கச்ச வரிஞ்சி கலராங்கணக்கு.
ம். ம். ம்.
வெட்டருவதோளனிச்சு கருப்பினை கணக்கெடுத்து கைகருப்பு நீதுன்னு கருப்பனை பிடிச்சு விளையாண்டேன் பாத.
ம். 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 ம்.
விளக்கத்தை எடுத்தேன்.
ம்.
மலையாள கருப்பை மலையாளத்தை தொட்டியேன்.
ம். ம்.
சின்னையா கணக்கு.
ம்.
விளக்கத்தை பிடிச்சு விளையாண்டேன் பாத.
ம். ம்.
கணக்குக்கு வந்தேன்.
ம்.
வழிமுறை ஓட்டுனேன்.
ம்.
பாதை சொன்னேன்.
ம்.
கணக்குல ஒடியாந்து எழுதின பாதையில கணக்குக்கு வந்த கட்டம் நிலைமைக்கு வந்தாலும் அத்தனை பேத்தையும் ஆட்டி படைச்சேன்.
ம். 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 ம்.
ஊரு நாட்டை விளக்கம் ஆட்டி படைச்சேன்.
ம். ம்.
வழிமுறை ஓட்டுனேன்.
ம்.
மேநாடு கணக்குல விளக்கத்தை பிடிச்சேன்.
ம். ம்.
வழிமுறை ஓட்டுனேன்.
ம்.
அவன் கணக்குல கம்பளம் கணக்கு வடுவச்சு தட்டுச்சு.
ம். ம். ம்.
கணக்குல இருந்து தொட்டிய நாக்கேன்.
ம். ம்.
கணக்குல புறப்பட்டு உரிமைக்கு உடியாந்து நாட்டுல எந்திரிச்சு ஐயா சாமின்னு அதிகாரம் கணக்கு விளக்கத்து உடியாந்து வழிமுறை சொன்னவன் பாதமுறை சொன்னவன் இரு பேருமே அழிஞ்சிட்டோம்.
ம். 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 அதெல்லாம் ரைட்டு. நீ சொன்ன தொட்டிய நாய்க்கன் இல்லை, அவன் யார்? அதை கரெக்டாக சொல்லு.
ம்.
ம். ஏமாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது எப்போதுமே.
ம்.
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 எப்பா அவன் என்ன சாதி அப்படின்னு விளக்கம் கேட்டேன்.
ம். ம். ஆமாம்.
ஏய் ஓ அதான் நான் போறேங்கிறேன், அப்புறம் என்ன விட்டானா?
எப்படி விட முடியும்? ம்.
அவனெல்லாம் போய் என்னட்ட கேட்டுக்கிட்டு அவன் என்னை அழைச்சி விட்டேன்.
ம். அழிச்சவனை உன்னால் எதிர்த்து போராடுனியல்ல.
அவன் என்னை எங்கே குத்துனான் தெரியுமா?
ம்.
நெஞ்சில் போட்டேன் அம்பு.
ம். நெஞ்சில் எது மேலே போட்டேன்?
ம்.
ம்.
இருதயம் உனக்கு விளக்கத்தில் போட்டேன்.
ம். இருதயத்திலையா போட்டேன்? என் போட்டிருந்த தாயத்தில் போட்டேன். அந்த தாயத்தை எப்படி நொறுக்குனேன்? அவன் யார்? அதை மட்டும் சொல்லு.
ஆ. ம்.
அவன் என்னோட பெரிய ஆள் இல்லை.
என்னத்த பெரிய ஆள்? பெரிய ஆளுனாக்க உனக்கு பேர் தெரியும்ல?
உனக்கு பேர் தெரியாதா? ரெண்டு பேரும் கூட்டாக தானே இருந்தியா?
வீட்டில் எதிரி.
எதிரியாக இருந்தாலும் எதிரி பேர் தெரியாதா?
பேர் தெரியாமையா பண்ண மாட்டேன்.
நம்ம நக்கல் பண்ணிக்கிறேன்னுமா?
அவன் ஜாதி வேறப்பா.
அதான் என்ன ஜாதி?
அவன் அம்பலம் கணக்கு.
அம்பலமாவே?
அம்பலம் கணக்கு.
ம்.
அம்பலத்திலிருந்து உரிமைக்கு வந்தவன்.
ம். ம்.
அவனு எனக்கு அடுத்து நாட்டில் கட்டுப்பட்டு உரிமைக்கு ஊராளி கூட்டத்திலிருந்து உரிமைக்கு வந்தவன்.
ம். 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 சரி, அவன் எப்படி உருவம் இருந்துச்சு? முகம் எப்படி இருந்துச்சு?
ஊராளி கணக்கு.
சரி.
காராளன் கருவறுத்தவன்.
ம். ம்.
ஊராளி கவண்டேன்.
ம்.
உரிமைக்கு வந்தவன்.
ம்.
நாட்டில் எந்திரிச்சு உரிமைக்கு எந்திரிச்சு உடம்பு ஒல்லி.
ம். ம். ம்.
உடம்பு ஒல்லி.
சரி.
கொடுக்கு மூஞ்சி.
ம்.
கணக்குக்கு விளக்கம்.
ம்.
தழும்பு கணக்கு.
ம்.
விளக்கத்துக்கு இருந்தாலும் காலு நிலை.
ம். ம்.
காலு நிலை.
ம்.
உரிமைக்கு எந்திரிச்சு வளவு கணக்கு.
ம். ம்.
அதிகாரத்தில் விளக்கத்துக்கு வந்தவன்.
ம். ம்.
அவன் என்ன அழிக்க சக்கிலியன் ஊராளிய அழிக்க கணக்கு போட்டேன்.
ம். ம். ம்.
நம்ம உட்காந்த இடத்த விட்டு விளக்கம் ஓட்ட முடியலை.
ம். ம்.
நம்ம தொழிலையும் வில்லங்க பண்ணுறேன்.
ம். ம்.
வழிமுறை ஓட்டுறேன்.
ம்.
பாதை சொல்கிறேன்.
ம்.
இன்னைக்கு நீதி நம்ம நீல நமக்கு தொண்டுலியான் செஞ்சவன் கத்ததை நம்மளை மிஞ்சி இவன் ஆறான்னு சொல்லி உட்காந்த இடத்துலயே அம்பை ஏவி மகாமுனி கணக்கு பொறுமையை கைப்பிடிச்சு செம்முனி கணக்குல இருந்து அவன் அம்பு கணக்கும் பொம்மை செஞ்சு.
ம். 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 ம்.